உடைச்சி நொறுக்கி எறிவேன் அப்படின்னு. சேலஞ்சஸ், ஒவ்வொரு சேலஞ்சாக முடிக்க முடிக்க அது ஒரு டாஸ்க்கு. சேலஞ்சிங்கிறது ஒரு டாஸ்க்கு. ஒவ்வொரு டாஸ்க்கும் முடியும், ஒவ்வொரு சேலஞ்சும் முடிய முடிய அடுத்ததுன்னு அடுத்ததுன்னு அடுத்ததுன்னு. ஒரு தடவை நான் மிகப்பெரிய ஒரு லீகல் இஷ்யூவில் இருந்தேன். அப்போ வந்து என்னோடய ஆஃபீஸில் ஒரு குட்டி பொண்ணு, அவங்க வந்து என்ன சார் மாதிரி இருக்கீங்கன்னா, என்னோடய பயத்தை வெளிக்காட்டிக்க முடியல. நான் சொன்னேன், நான் ரொம்ப சோகமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க சொன்னாங்க, எதுக்கு சார் நீங்கள் சோகமாக இருக்கணும் அப்படின்னு. என்ன பண்ணுறது, ஒரே ப்ராப்ளம் தான் அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பொண்ணு சொன்னிச்சு, நண்பர்களே, ஒவ்வொரு கூட இருக்கவங்களும் நமக்கு மிகப்பெரிய confidence booster, moral booster, support booster அவங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லிச்சு, உலகத்தில் ரெண்டு பிரச்சனை தான் சார் இருக்குது. ஒன்று தீர்க்க முடிகிற பிரச்சனை, இன்னும் தீர்க்க முடியாத பிரச்சனை. உண்மையை சொல்லணும்னா தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவுமே கிடையாது, தீர்க்க முடியாத பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவும் வராது அப்படின்ச்சு. ஒருவேளை அது என் மேலே வச்சுருக்க நம்பிக்கையில் அப்படி சொல்லியிருக்கலாம். பட் அந்த நிமிஷத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, யார் கூட எங்களுக்கு எந்த கிளைண்ட்டோட எங்களுக்கு இஷ்யூ இருந்துச்சு, இமீடியட்டாக நாங்கள் பேசினோம். ஒரு நிமிஷத்தில் சால்வ் ஆச்சு. டைரெக்டாக அவர் எந்த ஊரில் இருக்காரோ காலைல 6:30 மணிக்கு அவர் வீட்டு முன்னாடி இருந்தோம். ஒன்றுமே இல்லை நண்பர்களே. எதையோ நினச்சி பயந்துக்கிட்டே இருந்து அந்த பிரச்சனை சப்புன்னு முடிஞ்சு அப்படி இருக்கும். அப்போ நைட்டெல்லாம் தூங்காமல், பல நாட்கள் தூங்காமல் பயந்து பயந்து செத்து போய் இறந்த நாட்கள் வருமா? அப்போ தான் அதனால நான் சொல்கிறேன், எதையுமே சேலஞ்ச் your self, challenge பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொல்கிற இந்த வீடியோட கான்செப்ட் என்ன தெரியுமா நண்பர்களே? நோ ஃபியர். பயப்படவே பயப்படாது, எவனுக்கும் எதற்கும் பயப்படாதீங்க. பயந்து பயந்து வாழ்க்கையை ஓட்டணும். யாரோ ஒரு குட்டி பொண்ணு சொல்லிச்சு, கிளம்பி போனோம், பிரச்சனை முடிஞ்சா இல்லையா? உங்களுக்கும் அப்படி தான் நண்பர்களே. எவ்வளோ பெரிய விஷயத்தை நினச்சி பயந்துருப்பீங்க, ஆனால் அது ஒன்றுமே இல்லாமல் புஷ்ஷுன்னு போயிருக்கும். கரெக்டாக இல்லையா? அப்போ இப்போ உங்கள் முன்னாடி இருக்க எல்லா பிரச்சனையும் அப்படி தான், அதுவும் புஷ்ஷுன்னு போயிடும். இல்லை புஷ்ஷுன்னு போக வைக்கிறதுக்கு என்னவோ அதை நீங்கள் பண்ணுங்கள். இப்போ என்ன சொல்கிறேன், பயம் ஏன் வருது? எந்த ஒரு பிஸ்னஸ் மேனும், திருப்பி சொல்கிறேன், ஒவ்வொரு பிஸ்னஸ் மேனும், ஒரு ஒரு ஆம்பளையும் ஒவ்வொரு பொம்பளையும் ஒரு கெத்து, ஒரு சிங்கம் மாதிரி. நம்ம எவனுக்கும் பயப்படக்கூடாது. பயப்படுறதுக்காக பிறந்திருக்கோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், 2.5 லட்சம் விந்தணுக்களை வென்றெடுத்து வந்தோம். நம்ம பிறக்கும் போதே சாம்பியன். நம்ம எவனுக்கும் பயப்படணும், எவனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ரைட்டு. இந்த பயன்றது ஏன் வருது? நம்மளுடைய பெரிய ஃபேக்டர்ஸு, ஒரு நம்மளோட படித்தவங்களோ, அழகுலையோ, பணத்திலேயோ, செல்வாக்குலையோ முன்னாடி இருக்கவங்களை பார்க்கும்போது ஒரு பயம் வருது. நண்பர்களே, உண்மையை சொல்லணும்னா அவங்க உங்களோட பயந்துருப்பாங்க. எல்லார மனிதனும் பயப்படக்கூடியவன் தான். நாம் உண்மையிலும் பயப்படக்கூடாது. பயன்ற ஒரு விஷயத்தை நம்ம நியூராலேருந்து தூக்கி எறியணும். அதுக்கு என்ன பண்ணணும்? சில விஷயங்கள் இருக்குது நண்பர்களே. பயமே வரக்கூடாது. யாரை பார்த்தும் எந்த சூழ்நிலையை பார்த்தும் பயப்படாமல் இருக்கணும் அப்படின்னா நாம் நம்மளை தயார்படுத்திக்கணும். எப்படி தயார்படுத்திக்கணும்? எப்பயுமே நம்ம கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும். நிற்கும் போது, நடக்கும்போது, உட்காரும் போது தைரியமாக, தன்னம்பிக்கை, துணிச்சலோட உட்காருங்க. நம்மளை ஜெயிக்க எதிர்க்க எவனும் கிடையாது இந்த உலகத்தில். ஃபர்ஸ்ட் விஷயம், இதுக்கு எப்படி ஒரு இன்னர் கான்ஃபிடன்ஸ், இன்னர் ஃபியர், பயத்தை போக்கக்கூடிய ஒரு